என்னத்துக்கு வீடியோலாம் எடுக்கிறாரு?
யூடியூப்ல
ஐயா எவ்வளோ? 60. 60. அங்கே 160. 70 போடுறேன். ஆ
180 போடு.
பேடிஎம்மில் 180 ரூபாய் பெறப்பட்டது.
தேவையில்ல.
ம் அவர் காட்ட வேண்டியது
அங்கே 20 ரூபா கம்மியாக கூட போடுறாங்க.
ம்.
என்ன விஷயம்னா கலீஜாக இருக்கும், அது இங்கே சுத்தமாக இருக்கும். அப்புறம் சுத்தமான தண்ணி இல்லை, கறியே நல்லா இருக்கும்.
சுத்தமான தண்ணியில் கழுவி
இது எல்லாத்தையும் கலந்து போட்டுருவாங்க. அப்படி பிடிக்க மாட்டேன்.
நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை போடப்பான்னு.
வெள்ளிக்கிழமை வந்து அந்த ஜாங்கிரியெல்லாம் போடு.
அங்கேயா? எங்கே?
இங்கே
ஜாங்கிரி கடையில்.
வாங்கியிருக்கிறீங்களா?
சொல்லிட்டுக்கிறேன், வெள்ளிக்கிழமை வந்து போடு.
வெள்ளிக்கிழமை இப்சு போய் மளிகை கடையாண்ட. எங்கே போடுறாரு ஒரு வீடியோவை?
யூடியூப்ல.
வெள்ளிக்கிழமை 1:30 மணிக்கு. எங்கே வர?
எந்த இடம் சொல்ல?
இப்சு போய் மளிகை கடை.
இங்கே திருமணம்.
ஓஹோ.
சொல்லுண்ணா.
ஆ சரி சரி, இவர் கேட்டு நான் வரேன்.
அவனுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துட்டியா? ஃபோன் வேறு பண்ணிருந்தான். குள்ளம்மா தாடி வச்சிருந்தானே ஒரு ஆள். நல்லா நான் ஒரு காய்க்கு வேஸ்ட் ஆகல, நல்லா இருக்கு. ரவி கிட்ட இருக்குது. நான் அமீர் ஏதோ அமீர் அம்மா அதுக்கு ஜவாதை கேட்டால் அது நாட்டிக்காய் இது வாங்கி கொடுத்தா நல்லா இல்லை, ஐயோ உங்களுக்கு தெரியாது. ஏன்னா ரவி ஜோப்பில் போட்டு போயிடும். நம்மள தான் ஒரு செல்ல மாங்காய் சொல்லி காட்டுவாங்க. 200.
80.
எவ்வளோ?
கம்மியாக போடணும்.